பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் இருக்கு. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவः யக்ஞாத் பவதி பர்ஜன்ய யக்ஞ கர்ம சமுத்பவः கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகம் தான் பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து நமக்கு உபதேசம் பண்ணக்கூடிய முதல் முதல் ஸ்லோகம். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த உலகத்துல அவர் வந்து கடவுளை வழிபடுறவரா இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, படிச்சவங்க படிக்காதவங்க, இந்தியன், மற்ற நாட்டுக்காரங்க, வெள்ளை கருப்பு, இந்த எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரும் தினசரி செய்யக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா சாப்பிடுறது இல்லையா? உணவு அப்படிங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய காரியம், எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் கூட இல்லையா? அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, அந்த உணவு அப்படிங்கிற பழக்கத்தை எப்படி பக்தியா மாத்துறது அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு. நேரடியா உட்காந்து நீங்க ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லுங்க, யஜ்யம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்கன்னா புரியாது மக்களுக்கு. இதெல்லாம் பண்றதுக்கு நேரம் வேணும் சுவாமி, அதெல்லாம் பண்றதுக்கு முயற்சி வேணும் சுவாமின்னு சொல்லி சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணவே தேவையில்லை. ஏன்னா அது எல்லாரும் இஷ்டத்துக்கு தினசரி 3 வேளை நம்ம சாப்பிட்டுதான் இருக்கும் இல்லையா? அது நமக்கு யாரும் சொல்லவே தேவையில்லை, யாரும் நம்மள வந்து நிர்பந்தப்படுத்த தேவையில்லை. என்னங்க இன்னைக்கு நீங்க சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு யாரும் சொல்லவே தேவையில்லை இல்லையா? நம்மள என்ன பண்றோம், 3 வேளை கரெக்டா சாப்பிட்டுருவோம். ஏன்னா அது நமக்கு உடம்புக்கு கண்டிப்பா தேவைன்னு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சோ அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த உணவை எப்படி பக்தியா மாத்துறது அப்படிங்கிற விஷயம் சொல்லி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு சமயம், இந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் வேற எங்கேயுமே கிடைக்காது. என்ன சொல்றாரு? யஜ்ஞாதா கர்மனோன்யத்ர லோகோயம் கர்மபந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ உண்ணக்கூடிய உணவை என்ன பண்ணு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா உணவு நம்ம தட்டுல இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இயற்கை தான். இன்னைக்கு எவ்வளவுதான் நம்ம அறிவியல்ல முன்னேறி இருந்தாலும் பசிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட்டுதான் ஆகணும் இல்லையா? பேப்பர் எடுத்து சாப்பிட முடியாது, இருக்கக்கூடிய நகை, சொத்து இல்ல லேண்டை, நம்மளுடைய நிலத்தை எடுத்து சாப்பிட முடியாது இல்லையா? உணவை தான் சாப்பிடணும், தானியங்கள்லாம் சாப்பிட்டாகணும். ஸோ தானியங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பா நிலத்துல இருந்து தான் வந்தாகணும். நிலம் வந்து முதல்ல நம்மளுக்கு ரொம்ப வளமா இருக்கணும், தண்ணீர் இருக்கணும், சூரிய ஒளி இருக்கணும். இது எல்லாமே சரியா இருந்தாதான் என்ன ஆகும், நம்மளுக்கு விளைச்சல் வரும். இத எந்த சயின்ஸாலையும் மாற்ற முடியாது, எந்த நாஸ்திகராலையும் மாற்ற முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? இயற்கையிலிருந்து வந்தாதான். பகவான் சொல்றார், அந்த இயற்கை நான் தான் சொல்லி சொல்றார். சோ பகவான் பார்த்து கொடுக்கல அப்படின்னா நமக்கு உண்ண உணவு கூட கிடைக்காது, தனி குடிக்கிறது தண்ணி கூட கிடைக்காது, சுவாசிக்கிறது காற்று கூட கிடைக்காது. சோ அப்ப அந்த பகவான் நமக்கு எல்லாம் கொடுத்திருக்காரு இல்லையா? சோ என்ன கேட்கிறார் கிருஷ்ணன் நம்ம கிட்ட என்ன கேட்கிறார் அப்படின்னா, அதை எனக்கு நீ அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடுன்னு சொல்லி சொல்றார். எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அப்பா இருக்கிறார். அப்பா என்ன பண்றாருன்னா குழந்தைகிட்ட ஒரு 10 ரூபாய் கொடுக்குறார். சாக்லேட் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறார். அந்த குழந்தை என்ன பண்றா, கடைக்கு போயிட்டு வந்து 2 சாக்லேட் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வரும்பொழுது அப்பா இப்படியே ஓரக்கண்ணில் பார்த்துட்டு எங்கடா அப்பா கேட்டுருவாரோன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சுட்டு ஓடி போயிடுச்சு அப்படின்னா அப்பா தலையில அடிச்சுப்பாரு. என்ன குழந்தைடா இது, நம்ம தான் காசு கொடுத்தோம், ஒரு வார்த்தை அப்பா சாப்பிட்றியான்னு கேட்டுச்சு, பாரு எப்படி ஒளிச்சிட்டு ஓடி போகுது பாருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்து சலிச்சுப்பார். அந்த குழந்தைய பார்த்தா நம்மளுக்கு ஆசை வராது. இதே இன்னொரு குழந்தை வருது, அது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த குழந்தை 2 சாக்லேட் வாங்கிட்டு வந்து அதுல ஒரு சாக்லேட் என்ன பண்ணுது, அப்பா கொடுக்குது. அப்பா நீயும் சாப்பிடப்பான்னு சொல்லி கொடுக்குது. அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்பா கிட்டதான் காசு இருக்கு, அப்பா தான் காசும் கொடுத்தாரு. அப்பா நினைச்சா என்ன பண்ணலாம், எத்தனை சாக்லேட் வேணா வாங்கி சாப்பிடலாம். ஆனா அப்பா என்ன பண்றாரு, அந்த சாக்லேட்டை வாங்கிக்கிறார். எதனால? அப்பாவுக்கு பசியா இருக்குன்றதுனாலயா, இல்ல அப்பாவுக்கு சாக்லேட் தேவையா? கண்டிப்பா கிடையாது. அப்பா அங்க என்ன வாங்கிக்கிறார் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அன்பை தான் வாங்கிக்கிறார், அந்த குழந்தையினுடைய நன்றியை வாங்கிக்கிறார், அந்த குழந்தையோட விசுவாசத்தை வாங்கிக்கிறார், அந்த குழந்தையினுடைய பாசத்தை வாங்கிக்கிறார். அப்பா அந்த அப்பாவுக்கு ஆசை வரும், இந்த குழந்தைக்கு நம்ம என்ன வேணா குடுக்கலாம், இந்த குழந்தை பத்திரமா பார்த்துப்பா அப்படின்ற ஆசை வரும், நம்பிக்கை வரும். அது போல பகவான் தான் நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கார். அந்த கொடுத்த பணத்தை வச்சு என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அப்படி வாழும் பொழுது நாம் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஏதாவது ஒண்ணு திருப்பி செய்யணும் இல்லையா? சோ அதுக்கு என்ன சொல்லுது சாஸ்திரம், நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்க சமைச்ச உணவை பகவானுடைய படத்துக்கு முன்னாடி வச்சு, கிருஷ்ணா இதை கொடுத்தே எனக்கு ரொம்ப நன்றி, இது கூட இன்னைக்கு சாப்பாட உணவு இல்லாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த உணவை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லுது. ரொம்ப எளிமையான விஷயம்தான், ரொம்ப எளிமையான பயிற்சி தான். இதை முடிஞ்சா தினசரி செய்ய பாருங்க.